நடிகர் விஜய் அரசியலுக்கு வருவது குறித்த பரபரப்பான விவாதம் தமிழ்நாட்டில் தொடர்ந்து நடைபெற்று வருது. இப்படி இருக்கும் பொழுது பிரபல அரசியல் விமர்சகரும் ஊடகவியலாளருமான ரங்கராஜ் பாண்டே சமீபத்தில் ஒரு யூடியூப் சேனலுக்கு கொடுத்திருக்க பேட்டியில் விஜய் ஒரு ஸ்பாய்லர் அப்படின்னும், அவர் தமிழகத்தில் இருக்க எல்லா கட்சிகளின் வாக்குகளையும் பெறுவார் அப்படின்னும், ஆனால் அதே நேரத்தில் அவருக்கு ஒரே பந்தில் சிக்ஸ் அடிக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது, பவுண்டரி அடித்தா கூட அவர் தோல்வி தான் அடைவார் அப்படின்னும் தெரிவிச்சிருக்காரு. அவரோட இந்த கருத்துக்கள் அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே பல அரசியல் விமர்சகர்கள் 2026ஆவது ஆண்டு தமிழக சட்டமன்ற தேர்தலில் நடிகர் விஜய் தான் ஆட்டநாயகன் அப்படின்னு கருத்து தெரிவித்து வராங்க. விஜய் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பாரா அப்படிங்கிறத தாண்டி அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியிலிருந்து வீழ்த்துவதற்கு ஒரு முக்கிய காரணமாக இருப்பார் அப்படின்னும் எதிர்பார்க்கப்படுது. இந்த தேர்தலின் முடிவு ஒன்று விஜய் ஜெயிச்சு ஆட்சி அமைப்பார், அப்படி இல்லைன்னா தொங்கு சட்டசபை அமைய காரணமாக இருப்பார் அப்படின்னு தான் பல அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வராங்க. இப்படி இருக்கும் பொழுது ரங்கராஜ் பாண்டே இப்போது தன்னோட பேட்டியில் விஜய் தான் சந்திக்கும் முதல் தேர்தலிலேயே ஆட்சியை பிடிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார். ரஜினிகாந்த் அரசியலுக்கு வராததற்கு ஒரே காரணம் முதல் தேர்தலிலேயே ஆட்சியை பிடிக்க முடியாது அப்படிங்கிறது தான். 10லேருந்து 15% வாக்குகள் மட்டுமே வாங்க முடியும் அப்படிங்கிறதால தான் அவர் பின் வாங்கினார். அதே மாதிரி ஒரு நிலை தான் இப்போ விஜய்க்கு இருக்குது அப்படின்னும் அவர் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் விஜய் சீமான் போல தோல்வி அடைஞ்சாலும் அடுத்தடுத்த தேர்தல்களை சந்திக்கும் அளவுக்கு பொறுமை கிடையாது. இந்த தேர்தலையே அவர் ஒன்று ஜெயிச்சு ஆட்சியில் அமரணும், இல்லை 20 அல்லது 30 தொகுதிகள் வெற்றி பெற்று 2021 அல்லது 36வது வருஷ தேர்தலில் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு அவருடைய நிலை இல்லை. ஒருவேளை தோல்வி அடைஞ்சால் அவர் சிரஞ்சீவி மாதிரி அரசியலிருந்து விலகிடுவார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் இப்போ 2026வது வருஷ தேர்தலை பொறுத்த வரைக்கும் விஜய்க்கு ஒரே ஒரு பந்து தான் இருக்குது. ஆனால் அதில் அவர் சிக்ஸ் அடித்து ஆட்சியில் அமர்ந்தே ஆகணும். பவுண்ட்ரி அடித்தா கூட அவர் தோல்வி அடைஞ்சிருவார். ஒருவேளை தோல்வி அடைஞ்சிட்டாரு அப்படின்னா அவர் தொடர்ச்சியாக அரசியலில் இருப்பாரா அப்படிங்கிறது சந்தேகம்தான் அப்படின்னும் ரங்கராஜ் பாண்டே தெரிவிச்சிருக்காரு. ஆனால் அதே நேரத்தில் விஜய் ஆட்சி அமைக்கவும் வாய்ப்பு இருக்கிறதாகவும், ஏன்னா அவர் கிட்டத்தட்ட அனைத்து கட்சிகளின் வாக்குகளையும் பிரிக்கிறாரு அப்படின்னும் அவர் தெரிவிச்சிருக்காரு. திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ், பாமக, விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்டுகள் அப்படின்னு எல்லா கட்சிகளின் வாக்குகளும் ஒரு சில சதவீதங்கள் விஜய்க்கு வர்றதால விஜய் வெற்றி பெறவும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் எதையும் இப்போ உறுதியாக சொல்ல முடியாது அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்காரு. அதோட அதிமுக கூட்டணிக்கு விஜய் செல்ல மாட்டார் அப்படிங்கிறது இன்னும் உறுதி இல்லை அப்படின்னும், ஒருவேளை பாஜக இல்லாத அதிமுக கூட்டணியில் அவர் முதல்வர் வேட்பாளராக தன்னை முன்னிலைப்படுத்தணும் அப்படிங்கிற நிபந்தனையோட செல்லலாம் அப்படின்னும் சொல்லப்பட்டு வருது. மொத்தத்தில் வரும் டிசம்பர் மாதத்துக்கு அப்புறமா தான் பாஜக இல்லாத அதிமுக கூட்டணியில் விஜய் செல்வாரா அல்லது தனிச்சு போட்டியிடுவாரா அப்படிங்கிறது உறுதியாக தெரியும் அப்படின்னும் ரங்கராஜ் பாண்டே தெரிவிச்சிருக்காரு. இது பற்றின உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இதை மாதிரி மேலும் பல விஷயங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம Fruit Mixture சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.